டியூப் தமிழ் வணக்கம். 4 கிலோ தங்க கட்டிகளுடன் கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலுக்கு அருகாமை 2 பெண்கள் உட்பட மூவர் கைது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோயிலுக்கு அருகாமையில் 4 கிலோ தங்க கட்டியுடன் மூவர் விசேட அதிரடி படையினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைதானது நேற்று இரவு 11 மணியளவில் இடம்பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. சந்தேகத்துக்கிடமான காரை விசேட அதிரடி படையினர் சோதித்த வேளையில் இந்த 4 கிலோ தங்க கட்டி மீட்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. பல கோடி மதிப்பிலான இந்த தங்க கட்டியை வவுனியாவை நோக்கி கொண்டு செல்லும் போதே இந்த முறியடிக்கப்பட்டு கைது நடவடிக்கை இடம்பெற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவத்திற்காக பயன்படுத்தப்பட்ட காரும் சாரதியும் இரு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக விசாரணைக்காக கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறித்த சந்தேக நபர்கள் இதற்கு முன்னமும் இப்படியான கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனரா என்ற கோணத்தில் விசாரணைகள் பலவண்ணமாக நடந்து கொண்டிருப்பதாகவும் போலீசார் வட்டாரத்தில் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக அண்மை காலமாக கடத்தல் சம்பவங்கள் அதிகமாக காணப்படுகின்றது. தங்கமாக இருக்கட்டும், வெவ்வேறு விதமான பொருட்களாக இருக்கட்டும், இவ்வாறான விடயங்கள் பல கடத்தல் சம்பவங்கள் கடல் வழியாகவும் தரை வழியாகவும் ஒரு மாவட்டம் விட்டு மாவட்டம் வழியாகவும் கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த கடத்தல் சம்பவத்தை என்ன மாதிரியான கோணத்தில் யார் இந்த கடத்தலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று பார்த்தால் இப்பொழுது பெண்கள் கூட அதிகமாக அந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த கடத்தலில் ஒரு வித்தியாசமான முறையில் அண்மை காலமாக பல செய்திகளில் நாங்கள் பல ஊடகங்களில் பார்க்க போனால் பெண்கள் தான் அதிகமாக கடத்தல் சம்பவம், பெண்கள் தான் அதிகமாக போதைப் பொருள் கடத்தல் சம்பவம், இவ்வாறு பல்வேறு மற்ற கொள்ளை சம்பவங்கள், ஆலயங்களில் திருட்டு சம்பவம், பயணிகள் பஸ் பேருந்தில் வந்து கொள்ளை சம்பவங்கள், இவ்வாறு பல பல கோணங்களில் பெண்களினுடைய மோசமான செயல்தான் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. இது ஏனென்றே யாரும் புரியாத வகையில் இவ்வாறு நடவடிக்கை நடக்கின்றது. ஆரம்ப காலத்தில் பெண்கள் என்று சொன்னால் யாரும் ஒரு பதுமையானவர்கள், இவர்கள் இவ்வாறு தவறை செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு எண்ணக்கரு எல்லோரும் மனத்திலும் இருந்தது. ஆனால் இப்பொழுது வந்து இதை பெண்கள் தான் செய்கின்றார்கள் என்பது அனைவரது மனத்தில் கேள்வியை எழுப்பியிருக்கு. ஏனென்று சொன்னால் பெண்கள் நாட்டின் கண்கள் என்று கூறுவார்கள். ஆனால் இவ்வாறான பெண்களே நாட்டின் கண்ணை மூடுகின்ற செயற்பாடை செய்கின்றார்கள் என்பது வருத்தத்துக்குரிய விடயமாக அமைகின்றது. மற்றொரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.